ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ மறுபடியும் நான் ஏன் வீடியோ போடுறேன்னா, என்னோடய வழியில் வந்து நான் வந்து சொல்ல வேண்டியதை வந்து நான் மறந்துட்டேன். அது என்னென்னா, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு போகி பண்டிகை தானே? ஆமாம், இன்னைக்கு வந்து பழசாக இருக்கிறத எல்லாத்தையுமே என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் இருக்கும்ல, எரிக்க வேண்டியது மாதிரி இருக்கிறத வந்து எரிப்பாங்க அந்த நாள். அதே மாதிரி நம்ம மனசில் தேவையில்லாமல் நம்ம நினச்சிட்டு இருந்த எந்த விஷயமா இருந்தாலும் அதையும் அதோட சேர்த்து நம்ம வந்து இது பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம பொங்கல் வந்து நல்லபடியாக சிறப்பாக நல்ல நாளை பொழுது நல்லபடியாக விடியணும் எல்லாருக்குமே, எனக்கும் சேர்ந்து. சரி பரவாயில்ல, ஏதோ ஆகிப்போச்சு. கடவுள் வந்து என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். நம்மளா வந்து இது பண்ணுறது, அது கடவுளாக வந்து இது பண்ணுறது. சரி பரவாயில்ல, இருக்கட்டும். எது நடக்குதோ அது நன்மைக்கே அப்படின்னு நம்மளும் அப்படியே போயிட வேண்டியதான். மறுபடியும் எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல்.